கொய்யா பழத்தை வச்சு இது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் கொய்யா பழம் எடுத்திருக்கேங்க. அதாவது ஒன்றரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஏழு பீஸ் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய சைஸில் இருக்குது. அதாவது பழுத்த பழமாக இருக்கக்கூடாது. நம்ம பழுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இது. ரொம்ப பழுத்த பழம் இது இந்த ரெசிபிக்கு தேவையில்லை. இந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இட்லி தட்டு வச்சுக்கலாம். நாம் எடுத்த இந்த கொய்யாக்காய் அதை வந்து ஒவ்வொரு குடியிலையும் நான் வச்சிடுறேன். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொய்யா பழத்தை பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை நம்ம வேறு ஒரு கிண்ணத்துக்கு இல்லை பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். கொய்யா பழம் எல்லாத்தையுமே நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா சூடு ஆறட்டும். வேக வச்ச கொய்யா பழம் எல்லாமே இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ எடுத்துகிட்டு நாம் அதை நறுக்கிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய காம்பு பகுதி நுனி பகுதியை வெட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிங்க. ரொம்ப பொடிசாக பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வேக வச்ச கொய்யா பழம் எல்லாத்தையுமே நான் நறுக்கிட்டேங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நான் ஒரு ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்ச் போட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலை. நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நமக்கு வந்திருக்கு. இதை நாம் வடிகட்டி எடுக்கணும். ஏன்னா நம்ம விதைகள்லாம் இருக்குது இதில். அதை வடிகட்டினா அந்த விதைகள்லாம் நமக்கு தங்கிடும். இல்லைனா வாயில வாயில வரும். அதனால் வடிகட்டணும். வடிகட்டுறதுக்காக நான் ஒரு பவுலில் வந்து வடிகட்டி போட்டு வச்சுருக்கேங்க. அதில் இதை மாற்றி விட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சதுனால கெட்டியாக தான் இருக்கும். ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கொய்யா பழத்தோட அந்த பல்ப்பு எல்லாமே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு தான் நான் அதில் இருக்கக்கூடிய பல்ப்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இந்த பக்கமாக எல்லாமே இறங்கிட்டு நமக்கு நைஸான பல்ப்பு கிடச்சிருக்கு. அதில் ஒரு விதை கூட வரல பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே நமக்கு இதில் தங்கிடுச்சு. இதுக்காக தான் நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். இதே மாதிரி தான் எல்லா பேட்சுமே நாம் செய்யணும். சப்போஸ் இந்த மாதிரி உங்களுக்கு வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் அரைக்கும் பொழுது ஒவ்வொரு பேட்ச்லேயுமே காய்ச்சி ஆற வச்ச பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் தண்ணி சேர்க்கக்கூடாது.
அது மாதிரி அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வடிகட்ட ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொய்யாப்பழம் எல்லாத்தையுமே நான் அரைச்சி வடிகட்டிட்டேங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா நான் சுத்தமாக பால் எதுவுமே சேர்க்காம தான் பண்ணேன். செகண்ட் பேட்ச்லேருந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு பண்ணேன். பாருங்கள், ஆரம்பத்தில் பண்ணது எவ்வளோ திக்காக இருக்குது. பால் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும். ஒவ்வொரு பேட்சுக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்தேன். மொத்தம் நான் மூணு பேட்ச் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் நான்ஸ்டிக் பேன் தாங்க பயன்படுத்துகிறேன். அப்படி நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் கடாயை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. இப்போ நாம் அரைச்ச இந்த பல்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம அளந்து தான் சேர்க்கணும். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு மெஷரிங் கப்பு எடுத்திருக்கேன். அதெல்லாம் அளந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது கப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணும்னாலும் அளந்துக்கோங்க. மெஷரிங் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதுக்காக தான் நான் அளந்துட்டு சேர்க்குறேன். திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டி பிடிக்குது. ஸ்பூன் வச்சுட்டு வழித்து விட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு சேர்த்ததுக்கப்புறம் மீதம் பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு வந்திருக்கு எனக்கு. மொத்தம் ரெண்டே முக்கால் கப்பு நாம் சேர்க்குறோம். நாம் ரெண்டே முக்கால் கப்பு கொய்யாப்பழத்தை அரைச்ச அந்த சதை பகுதியை சேர்த்து வச்சுருக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். அதாவது அதில் பாதி சேர்த்து விட்டுக்கலாம். நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நம்ம எல்லாம் சேர்த்துட்டு தான் ஆன் பண்ண போகிறோம். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோங்க. இப்போ மீதம் அரை கப்பு அதையும் நான் சேர்த்து விட்டுக்கிறேன். மொத்தம் ஒன்றரை கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சுத்தமான நாட்டு சர்க்கரைன்றதுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். சப்போஸ் நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் சுத்தமாக இருந்தால் அப்படியே சேருங்க. இல்லைன்னா நீங்கள் அதை தண்ணியில் கொதிக்க வச்சு கரைச்சிட்டு தான் சேர்க்க வேண்டியிருக்கும். ஆனால் திக்காக நம்ம எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நம்ம நல்லா கலந்து விட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளோட உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொய்யா பழம் வாங்கி கொடுத்தா வீட்டில் குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதில் விதைகள் இருக்கிறதுனால பல்லில் கடிப்படும் பொழுது அவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது, வேணான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்து கலக்கிறதுனால அப்படியே இலகி வர ஆரம்பிக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அப்படியே இலக்கமாக இருந்தது இப்போ ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிருக்குது. இனிப்பை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக நான் சால்ட்டு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இது நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்படி சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காயை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெய் தேவைப்படாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க.
கொய்யா பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டக்கூடியது, பற்களுக்கும் நல்ல வலுவூட்டக்கூடியது. வளர்கிற குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி இந்த கொய்யா பழத்தை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அவங்க அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷமாக கலந்துட்டுருக்கேங்க. இப்போ பாருங்கள், முன்பு இருந்ததை விட இப்போ இன்னும் நல்லா இறுகி வந்திருக்குது. இது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதுனால இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு வெள்ளையாக இருக்கணும்னா ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட வேண்டியிருக்கும். நல்லா சுருண்டு வரும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷமாக கலந்துட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ முந்தைய விட நல்லா சுருண்டு வந்திருக்குது. பேனில் நமக்கு ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் பதம். இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டாமல் வந்தாலே போதும். இதில் பார்த்தீங்கன்னா கொய்யாவோட ஃப்ளேவர் லேசாக இருக்கும். நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துருந்தாலுமே அந்த ஃப்ளேவர் லேசாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் நமக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு நினச்சோம்னா ரோஸ் எசன்ஸ் சில துளிகள் நம்ம விட்டுக்கலாம். நான் ரோஸ் எசன்ஸ் இருக்கிறதுனால விடுறேன், இருந்தால் நீங்கள் விட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். ரோஸ் எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுடலாம். அப்படியே கரண்டியில் இழுத்துட்டு இழுத்துட்டு வருது பாருங்கள். இந்த டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ நாம் நெய்யில் வறுத்து வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா அதை நான் சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து வச்சுருந்தேன். இதை வறுத்தும் சேர்க்கலாம், வறுக்காமலும் நம்ம சேர்க்கலாம். நான் வறுத்துட்டு சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வறுத்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், கரண்டியோடு சேர்ந்து நல்லா சுழண்டு சுழண்டு வருது. அப்படியே எடுத்து விட்டோம்னா ஒட்டாமல் வருது. இதுதான் சரியான பதம். கடைசியாக ஒரு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நிமிஷமாக ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளவுதாங்க, கொய்யா பழத்தை வச்சு அருமையான சுவையான halwa நாம் ரெடி பண்ணிட்டோம். நான் ஏற்கனவே சொன்னது தாங்க, குழந்தைங்களுக்கு கொய்யா பழம் வாங்கி கொடுத்தா அதில் விதைகள் இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வேக வச்சு அரைச்சி அதை வடிகட்டி பக்குவமாக செஞ்சு கொடுத்தா ஒரு சொட்டு கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா பழத்தை வச்சு அருமையான டேஸ்டியான halwa ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் நான் எடுக்கிறேன். இதுவே ஊதி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி ஓடிடுச்சு. அதில் இருக்கிற நட்ஸு தான் நமக்கு பல்லில் கடிப்படும் பொழுது கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருந்தோம். கூட கொஞ்சம் நட்ஸு, நாட்டு சர்க்கரை இவ்வளோ தான் சேர்த்துருந்தேன். எசன்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்ததுனால அந்த ரோஸ் எசன்ஸோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. ஓவராலாக சொல்லும் பொழுது இனிப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்த இனிப்பு டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கொய்யா பழம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.